அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம், காத்திருக்கும் அதிர்ச்சி கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறும். இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றமும் இது நடந்தே தீரும், நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வேளையில் உறுதியாக அற்புதமாக கைகூட போகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைப்பதோடு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைந்திருப்பதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் கிரகநிலைகளில் காத்திருக்கும் அதிர்ச்சியை உருவாக்கும் கிரகநிலைகள் கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியை நிறைவாக உருவாக்கி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். காத்திருக்கும் அதிர்ச்சியை உருவாக்கக்கூடிய கிரகங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்த்தால் உறுதியாகவே இந்த வேளையில் அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய கேது காத்திருக்கும் அதிர்ச்சியாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. அதே சமயம் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக லாபாதிபதியான செவ்வாய் லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று லாபத்தில் வலுவாக அமர்கிறார். ராசியின் உச்ச அதிபதியுடன் சூரியன் இணையும் தருணம் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறுகிறது. குரு பகவான் வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் ஏழில் தான் இருக்கிறார். எனவே சில நல்ல மாற்றங்கள் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. இப்படி காத்திருக்கும் அதிர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் சில கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கும் போது மற்ற கிரகநிலைகள் நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் மகர ராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன. எனவே இந்த தருணத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் இருப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. தைரியஸ்தானத்தில் ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்புதான். இருந்தாலும் கூட இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு நவம்பர் 12ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். பெரிய அளவிலான காரிய தடைகளையும் சிரமங்களையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். குழப்பங்கள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பையும் அதிரடியான வளர்ச்சி நிறைந்த சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் நிச்சயமாக காத்திருக்கும் அதிர்ச்சி கூட மகிழ்ச்சியாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனி பகவான் சாதகமற்ற சூழலை உருவாக்கும் போது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய நிழல் கிரகமான ராகு கேது மிகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்குகின்றன.
ஏனென்றால் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலம் வருகிறார் ராகு. மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருக்கிறார். முதல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில்தான் பல நிகழ்வுகளை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக தான் நிழல் கிரகமான ராகு கேது பார்க்கப்படுகின்றன. எனவே சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் சாதகமாக சில நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. முழு சுப கிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சப்தமத்தில் வலம் வருகிறார். சப்தமத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் தற்போது வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்கிறாருங்க. குரு பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அதிசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் வக்ரம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மனதில் தோன்றக்கூடிய தடுமாற்றம், சிக்கல் நிறைந்த விஷயங்கள் போன்றவற்றை திறன்பட கையாளுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பு. ஆனால் கடன் சார்ந்த தொல்லைகள், நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். இழுபறியாக இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை கூட தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவதை நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். இந்த தருணத்தில் மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. குருவின் அமைப்பில் மிக சிறப்பான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த வாரத்தில் வக்ரம் பெற்றாலும் சப்தமத்தில் தான் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடும். நினைப்பதை காட்டிலும் இழுபறியாக இருக்கக்கூடிய பல சிரமம் நிறைந்த விஷயங்களை இந்த தருணத்தில் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அரசாங்க பணிகளில் வெற்றி கிட்டும். மிகவும் வலுவாக சுக்கிரன் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கர்மஸ்தானமாகிய பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதனும் அவருடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. எனவே சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த வேளையில் உறுதியாகவே தொழில் ரீதியாக அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக வலுவாக அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பில் சூரியன் மிக வலுவாக கர்மத்திலிருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று லாபத்தில் நுழைகிறார். அங்கு மிகவும் வலுவாக மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறார். அவர் ஆட்சி பலம் பெற்று லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபத்தில் அமருவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். எந்த காரியமாக இருந்தாலும் அதை ஒரே பாதையில் சிந்திக்காமல் பல்வேறு வகையான கோணங்களில் சிந்தித்து சிறப்பான முடிவுகளை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள் அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றம் உண்டு. குழப்பங்கள், தடுமாற்றங்கள் விலகும். ஆனால் அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருவதால் அதிக நேரம் கண் விழித்து பணியாற்றுவதை தவிர்த்திடுங்க. அது மட்டுமல்லாது மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தல் போன்றவற்றையும் உறுதியாக தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற செயல்களை தவிர்த்தாலே காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் கூட உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதிலும் குறிப்பாக லாபத்தில் மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கும் போது சூரியனும் அவருடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் தெளிவாக பல பணிகளை செய்து முடிப்பதோடு தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான லாபம் இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் இந்த வேளையில் சில மாற்றங்களை உருவாக்கினாலும் கூட பெரும்பாலும் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு, சனி, சுக்கிரன் என பெருவாரியான கிரகநிலைகள் அதிரடியான வாய்ப்புகளை உருவாக்குவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் இந்த தருணத்தில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கைகூடும் மகர ராசிக்காரர்களுக்கு.